எங்க போனா இவ? ஒருவேளை பாத்ரூம்குள்ள இருக்காளோ? பாத்ரூம்குள்ள தான் இருக்கா இவ?
யாரோ உள்ளே வந்த மாதிரி இருந்தது. ஒருவேளை அம்மா வந்து பார்த்துருப்பாங்களோ, இல்லைன்னு சொல்லிட்டு போயிருப்பாங்களோ. சரி, என்னன்னு நம்ம போய் கீழே கேட்கலாம். யார் அது? யாருன்னு கேட்குறேன்ல, யார் அது? சூர்யா, நீங்கள் தானா? எப்போ வந்தீங்க நீங்கள் ரூமுக்குள்ள?
பேசாத.
சூர்யா, என்ன பண்ணுறீங்க நீங்கள்? உங்களை பார்த்தா ஆஃபீஸுக்கு கிளம்பி ரெடியாக வந்திருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணலாமா?
நான் எந்த மாதிரி வேலை செய்ய போறேன்னு உனக்கு தெரியுமா?
பின்ன தெரியாதா? அப்புறம் எதுக்கு நீங்கள் என்னை தூக்கிட்டு வந்து மெத்தையில் போட்டீங்க?
ஏ மக்கு பொண்டாட்டி, எப்ப பாரு உன்னை தூக்கிட்டு வந்து மெத்தையில போட்டா அந்த மாதிரி தான் நடந்துப்பேன்னு உனக்கு நினப்பா? நானும் கொஞ்சம் நல்லவன் தான், தெரிஞ்சுக்கோ.
ஆமாம் சார், எவ்வளோ பெரிய நல்லவர் வல்லவருன்றெல்லாம் எங்களுக்கும் தெரியும். சரி, இப்போ எதுக்கு நீங்கள் வந்தீங்க?
ஏண்டி, என் பொண்டாட்டியை பார்க்க நான் எப்போ வேணாலும் வரலாம், யாரோட பர்மிஷன் கேட்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி இருக்கும்போது என்னை எதுக்கு வந்தேன்னு கேட்குற உரிமை உனக்கே கிடையாது.
அது சரி, என்னை பார்க்க என் வீட்டுக்கு வருவீங்க, ஆனால் நான் ஏன் வந்தீங்கன்னு உங்ககிட்ட கேட்கக்கூடாதா? இது என்ன லாஜிக்கே இல்லாமல் இருக்கு.
லாஜிக் பற்றி எல்லாம் பேசாத கமலி, அப்புறம் என்னுடைய லாஜிக் வேற மாதிரி இருக்கும் தெரியும்ல.
இன்னைக்கு இவரை கொஞ்சம் சீண்டி பார்க்கணுமே. என்ன பெரிய லாஜிக் வச்சுருக்கீங்க? உங்கள் லாஜிக் என்னன்னு எனக்கு தெரியாதா? சரி, கடைசியாக கேட்குறேன், எதுக்கு வந்தீங்க?
அதுவா, அது வந்து
இப்போ நான் என்ன கேட்குறேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
இன்விடேஷன் வந்துருச்சு, அதை தான் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்.
ஆமாம், இன்விடேஷனை அத்தை மாமா தானே கொண்டு வரேன்னு சொன்னாங்க, நீங்கள் எதுக்கு எடுத்துகிட்டு வந்தீங்க?
அது அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் முக்கியமான வேலை இருக்கு, அதனால என்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சாங்க.
ஓ ஓ அப்படி, சரி சரி.
என்னடி இந்த வாய் ஏதோ சந்தேகமா கேட்குற மாதிரி இருக்கு.
ஏங்க எனக்கு தெரியாதா? அத்தைக்கிட்டேயும் மாமா கிட்டேயும் இருந்து வாண்டடாக பிடுங்கிட்டு வந்திருப்பீங்க. பத்திரிக்கையை நான் கொண்டு போய் கொடுக்குறேன். என்ன கரெக்டாக நான் சொன்னது?
அது அது அதை எப்படி பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி இவ்வளோ கரெக்டாக சொல்ற?
உங்கள் கூட இத்தனை நாள் இருந்திருக்கேனே, உங்களை பற்றி எனக்கு தெரியாதா?
சரி சரி, அதான் தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு ஓவரா சீன் போட்டுட்டு இருக்க?
அதெல்லாம் சரி, நீங்கள் என்ன வந்ததுலேருந்து பேசிக்கிட்டே இருக்கீங்க?
கமலி, என்னடி பண்ற? என் சட்டையெல்லாம் கசக்காதடி. நான் இப்படியே தான் ஆஃபீஸ் போகணும்.
பரவாயில்ல போங்க, அதனால் என்ன? இதுக்கு மேலே உங்களை என்ன பொண்ணுங்க வந்து லைனில் நின்று பார்க்கவா போகிறாங்க?
அவங்களே பார்த்தாலும் நான் பார்க்க மாட்டேன், அது அடுத்த விஷயம்.
அதுதான் எனக்கே தெரியுமே, என் செல்ல புருஷனை பற்றி எனக்கு தெரியாதா? என்னாச்சு சூர்யா?
இல்லை, அத்தை மாமா கீழே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நான் உன்னை பார்த்துட்டு வரேன் தான் சொல்லி இருக்கேன். ரொம்ப நேரம் ஆச்சுன்னா அவங்க ஏதாவது தப்பாக நினச்சிப்பாங்க. அதுவும் இல்லாமல் நான் ஆஃபீஸுக்கு வேற போகணும்ல. ஸோ நான் இப்போ கிளம்புறேன்.
சரி சூர்யா, ஒரு நிமிஷம் இருங்க. ஓகே சூர்யா, இப்போ போகலாமா?
ஒரு நிமிஷம் கமலி. இப்போ எதுக்கு கமலி நீ ஃபீல் பண்ணுற?
நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் எனக்கு பூ வச்சுட்டு வச்சு விட்டுருக்கீங்க. எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா?
இதுக்கெல்லாம் இவ்வளோ சந்தோஷப்படுவிய நீ? எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா டெய்லி நானே வச்சிட்ருப்பேன்.
விளையாடாதீங்க சூர்யா, நான் எவ்வளோ ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்கேன் தெரியுமா?
இல்லை கமலி, நான் விளையாடலை, சீரியஸாக தான் சொல்கிறேன். சரி, நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் தினம் தினம் நான் தான் உனக்கு பூ வச்சு விடுவேன், சரியா?
நிஜமாவா சூர்யா? பேச்சு மாற மாட்டீங்களே?
நிச்சயமாக பேச்சு மாற மாட்டேன், சரியா? நான் தான் டெய்லி வச்சு விடுவேன், நீ கவலையே படாத. சரி, இப்போ நம்ம கீழே போகலாமா?
போகலாம் சூர்யா.
பொண்ணு பெற்றவங்களுக்கு இதை விட வேற என்ன சந்தோஷம்.
சரிங்க அத்தை, நான் கிளம்புறேன். எனக்கு ஆஃபீஸ் போக டைம் ஆச்சு.
சரி சூர்யா, நீங்கள் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ஃப்ரீ ஆகிட்டு எனக்கு கால் பண்ணுங்க.
கண்டிப்பாக கமலி, நான் கால் பண்ணுறேன். அம்மா கூட இன்னைக்கு இன்விடேஷன் எடுத்துகிட்டு போய் சாமிக்கு வச்சு படைச்சிட்டு எல்லாருக்கும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
அப்படியா? இன்றைக்கே அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களா?
ஆமாம் கமலி, டைம் இல்லைல்ல நமக்கு, அதனால இன்னைக்கே ஆரம்பிச்சாதான் கரெக்டாக இருக்கும். சரி, நீ உள்ளே போ, நான் கிளம்புறேன்.
ஓகே சூர்யா, பாய். அம்மா, சூர்யா சொல்லிட்டு போகிறாரு, இன்னைக்கு அத்தை கோயிலில் கொண்டு போய் பத்திரிக்கை வச்சு படைச்சிட்டு எல்லாருக்குமே கொடுக்க ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களாமே. ஆமாம் கமலி, நம்மளும் கோயிலில் இன்விடேஷன் கொண்டு போய் வச்சுட்டு படைச்சி இன்னைக்கு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணணுமே, டைம் இல்லைல்ல. அப்படியா? அப்போ நம்ம கோயிலுக்கு போகிறோமா இப்போ? ஆமாம் கமலி, எல்லாரும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவோம். சரிம்மா, நான் போய் கிளம்பி வந்துடுறேன். ஒரு புடவையை கட்டிட்டு வா. சரிம்மா. என்னாச்சும்மா? ஏன்பா என்னை அப்படி பார்க்குறீங்க? என்னன்னு தெரியல கமலி, எங்கள் பொண்ணு இன்னைக்கு அவ்வளோ அழகாக இருக்கா. அவள் முகமே ரொம்ப பிரகாசமாக இருக்கு. ஐயோ, நான் என்னைக்கும் போல தான் இருக்கேன். உங்கள் கண்ணுக்கு ஏன் இன்னைக்கு மட்டும் இப்படி தெரியுதுன்னு தெரியல. சரி, கோயிலுக்கு கிளம்பலாமா? கிளம்பலாம் கமலி. ஆகாஷ் நேராக கோயிலுக்கு வந்துடுவான். கமலி, ஒரு நிமிஷம் என் கூட உள்ள வாமா. எதுக்கு என்னை இப்போ உள்ளே கூட்டிகிட்டு வந்தீங்க? அது ஒன்றும் இல்லைம்மா, இப்போ நம்ம வெளியில் போகிறோம்ல, ஊர் உலகத்தை பொறுத்த வரைக்கும் இனிமே தான் உனக்கு கல்யாணம் நடக்க போகுது. ஆனால் அதுக்கு முன்னாடியே உன் கழுத்தில் தாலி இருக்குது. அதை பார்க்கும்போது நாலு பேர் நாலு விதமாக கேள்வி கேட்பாங்க. இன்னிலேருந்து உன்னோட கல்யாணம் முடிகிற வரைக்கும் அந்த தாலியை உன்னோட ட்ரெஸ்ஸுக்குள்ளவே கொஞ்சம் மறைச்சி வச்சுக்கோ. சரிம்மா. இப்படி சொல்கிறேன்னு கோச்சிக்காத கமலி, புரிஞ்சுக்கோமா. கிளம்பலாமாம்மா? போகலாம் கமலி.
சொல்லுங்கள் சம்மந்தி, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? மாப்பிள்ளை எல்லாரும் வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்கோம். உங்கள் மாப்பிள்ளையும் ரொம்ப நல்லா இருக்கார் சம்மந்தி. எப்படி பத்திரிக்கை வேலையெல்லாம் முடிஞ்சிச்சா, இன்னும் இருக்கா? ஒரு வழியாக எல்லாமே முடிச்சாச்சு சம்மந்தி. இந்த மூணு நாள் உள்ளூர், இங்கே இருக்கிற பக்கம் பக்கம் இருக்கிற சொந்தக்காரங்க எல்லாருக்கும் வச்சாச்சு. கொரியரில் அனுப்புகிறத ஆகாஷ் போய் கொரியரும் பண்ணிட்டான் சம்மந்தி. அவன் பங்குக்கு அவன் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்குமே பத்திரிக்கை வச்சாச்சு சம்மந்தி. அங்கே வச்சாச்சுங்களா எல்லாமே பத்திரிக்கையெல்லாம்? இங்கேயும் அதே தான் சம்மந்தி, பத்திரிக்கை எல்லாமே வச்சு முடிச்சாச்சு. என்ன பண்ணுறா எங்கள் வீட்டு மருமக? உங்கள் மருமக என்ன பண்ணுவா? மேலே ரூம்குள்ளே இருக்கா சம்மந்தி. யூடியூப்பில் ஏதாச்சும் சமைக்கிறத பார்த்துட்டு வந்துட்டு நைட்டானா சமைச்சிட்ருக்கா. என்ன சம்மந்தி, என் மருமக சமைக்கிறாளா? கல்யாண பொண்ணு சம்மந்தி, கொஞ்சம் பார்த்து பத்திரமா பார்த்துக்க மாட்டீங்களா? சரி அது இருக்கட்டும் சம்மந்தி, முகூர்த்தத்துக்கு புடவை எடுக்கணும், எல்லாரும் வந்துடுறீங்களா? நம்ம கடைக்கு போய் புடவை எடுத்துகிட்டு வந்துடலாம். கண்டிப்பாக வந்துடும் சம்மந்தி, எப்போ வரணும்னு மட்டும் சொல்லுங்கள். நாளைக்கு காலையில் நல்ல நேரத்தில் போய் புடவை எடுத்துகிட்டு வந்துடலாம். எல்லாரும் கிளம்பி ரெடியாக இருங்க. நாங்கள் அப்படியே வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து உங்களையும் பிக்கப் பண்ணிவிட்டு எல்லாரும் ஒன்றாவே போயிடலாமே சம்மந்தி. சரிங்க சம்மந்தி, அப்போ காலையில் நாங்கள் ரெடியாக இருக்கோம். அப்போ நான் ஃபோனை வச்சிடுறேன் சம்மந்தி. சரிங்க சம்மந்தி. என்ன ஆகாஷ், கொரியர்லாம் அனுப்பணும்னு சொன்னியே, அனுப்பியாச்சா? எல்லாமே முடிஞ்சதா?
எல்லாமே முடிஞ்சதுமா.
அப்பா எங்கடா?
இதோ பின்னாடியே வராருமா. அம்மா ஒரு காஃபி மட்டும் போட்டு தாங்களேன். எங்கடா உங்க அம்மாவை காணோம்? இல்லைப்பா, ஒரு காஃபி கேட்டேன், அதை தான் போட போயிருக்காங்க. அதுவும் சரிதான். வேற யாருக்காவது பத்திரிக்கை விட்டுருக்காடா? நல்லா பாருடா. அப்பா எழுதின லிஸ்ட்டில் எல்லாமே பார்த்தாச்சு, அவ்வளவுதான். அப்படி ஏதாவது இருந்தால் சொல்லுங்க, நான் நாளைக்கு கூட போய் போட்டுட்டு வந்துடுறேன், கொரியர் அனுப்பிடுறேன். கமல் எங்க?
நீங்கள் வந்துட்டீங்கல்ல, இப்போ வந்துடுவாங்க. டேய் அண்ணா, நான் டேரி மில்க் வாங்கிட்டு வர சொன்னேன்ல, வாங்கிட்டு வரலையா?
வாங்கிட்டு வந்திருக்க தாயே, வாங்கிட்டு வராட்டா என்ன நீ சும்மா விடுவியா? அது ஃப்ரிட்ஜில் தான் இருக்குது, அப்புறமா எடுத்து சாப்பிட்டுக்கோ.
அது ஏம்மா நீ நின்றுக்கிட்டே இருக்க? ஏதாவது வேண்டுதலா? உட்காருங்க.
என்னங்க, சம்மந்தி அம்மா ஃபோன் பண்ணாங்க. நாளைக்கு கமலிக்கு கல்யாணத்துக்கு புடவை எடுக்கணுமா. நம்ம எல்லாரையும் வர சொல்லி இருக்காங்க. நாளைக்கு காலையில் ரெடியாக இருந்தோம்னா அப்படியே நம்மளை பிக்கப் பண்ணிவிட்டு நேராக கடைக்கு போகலாம்னு சொல்லியிருக்காங்க.
சரி பாரதி, அப்படியே நம்ம கமலிக்கு நம்ம சைடுல இருந்து கொஞ்சம் சாரீஸ் எடுக்க வேண்டியது இருக்குல்ல, அதையும் நாளைக்கே எடுத்துட்டு வந்துடலாம். அது கூடவே கல்யாணத்துக்கு நம்ம எல்லாருக்குமே சேர்த்து ட்ரெஸ் எடுத்துடலாம்.
இதுவும் நல்ல யோசனையாக தாங்க இருக்குது. நமக்கு நாள் இல்லைல்ல, சீக்கிரம் வேலையை முடிச்சிடலாம். ஆகாஷ், நீயும் நாளைக்கு கடைக்கு வாப்பா, உனக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாம் வாங்கணும்ல.
சரிங்கம்மா, காலையில் நான் ஆஃபீஸ் போயிட்டு அங்கேருந்து பர்மிஷன் போட்டுட்டு வர்றேன். கண்டிப்பாக நம்ம எல்லாரும் சேர்ந்தே போகலாம்.
நாளைக்கு அவரை தான் புடவை செலக்ட் பண்ண சொல்லணும். வருவாரா தெரியலையே. இப்போ ஃபோன் பண்ணலைனாலும் இப்போ ஏதோ முக்கியமான மீட்டிங் இருக்குது, கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லா வேலையும் முடிக்கணுன்ட்டு அவசரமாக ஒரு வேலை செஞ்சிட்ருக்காரு. அது எப்படி வராமல் இருப்பார்? அதெல்லாம் கண்டிப்பாக வருவார். புடவை எடுக்க போகிறேன்னா வராமல் இருப்பார். சரி, அப்போ பார்க்கலாம்.